வணக்கம் வணக்கங்க. நம்ம எங்க கிளம்பிட்டோம்னு பாத்தீங்கன்னாக்கா பாண்டிச்சேரி வரைக்குங்க. ஆமாங்க, ஒரு கஸ்டமர் கால் பண்ணி, சார் எங்க சைட்டுக்கு வந்து விசிட் பண்ணிட்டு என்னென்ன செடிகள் நடலாம்னு சொல்லுங்க அப்படின்னாருங்க. அதனால நாம என்ன பண்ணோம்னா உடனே கிளம்பிட்டோங்க. அப்படியே பாத்தீங்கன்னா கிளம்பி போயிட்டே இருக்கிறேங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரி கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 100-105 கிலோமீட்டர் வரும். நம்ம போவோமே, ஏதாச்சும் ஒன்று பேசிட்டே போவோம். அந்த நிறைய வீடியோக்களுக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த கமெண்ட் ஒவ்வொன்றா உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணி அதுக்கு உண்டான விளக்கங்கள் சொல்லலாம். பொதுவாகவே நம்ம ஏதாச்சும் ஒன்று பேசிகிட்டே போவோங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஹவர்ஸ் ஆகும். நான் ரேஸ் டிரைவ்லாம் பண்ண மாட்டேன், நார்மல் டிரைவ் தான். அதனால் ஒரு 1.5 மணி நேரம் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம chengalpattu பாலாறு பிரிட்ஜு மேலே போயிட்டுருக்குறோம். நம்ம அப்படியே ஏதாச்சும் ஒன்று பேசிட்டே போவோம். நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னாக்கா எப்படி இருக்கு பாருங்க, மரம் வித்தியாசமா. இது பார்த்தீங்கன்னா பனை மரம் இல்லைங்க, இது வந்து ஆலமரம். ஆலமரம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அங்கே பார்த்தீங்கன்னா அதில் வந்து இருந்தாங்க இல்லைங்களா, அந்த புகை கூண்டுக்கு உள்ளார இந்த பறவைகள் எச்சம் போட்டு அதுல இருந்து அந்த மரம் முளைச்சிருக்குங்க. அது வந்து ஆலமரம். இந்த பக்கம் போனவங்க நிறைய பேர் பார்த்துருக்கலாம். அதாவது இது பார்த்தீங்கன்னாக்கா சென்னையில இருந்து திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில புக்கத்துறை, அதாவது பழமத்தூர்னு கூட சொல்லுவாங்க. புக்கத்துறையில பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி போகும்போது லெஃப்ட் சைட்ல இருக்கும் அந்த இது. அதாச்சும் புகை கூண்டுல, அந்த புகை கூண்டுக்குள்ளார அந்த விதைகள் அந்த செங்கல் கேப்ல முளைச்சி வந்து அது ஒரு மரமாவும் ஒரு அழகா காட்சி அளிக்குங்க. அதை பார்க்கறதுக்கே ரொம்ப ஆசையா இருக்கும். இதை நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது பாத்தீங்கன்னா நம்ம இப்போ பாண்டிச்சேரி வரைக்கும் போறோம். அந்த நேரத்தை ஏன் வீணாக்கணும், ஏதாச்சும் உங்ககிட்ட பேசலாமே. ஏதாவது பேசலாம்னாக்கா அது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கணும் இல்லைங்களா? அதனால நான் பயனுள்ளதா பேசலாம்னு இருக்கிறேன். அதாவது நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்கா லேண்ட் வாங்கியிருப்பீங்க, புதுசா லேண்ட் வாங்கியிருப்பீங்க, அதுல நிறைய செடிகள் நடணும்ட்டு முடிவு பண்ணியிருப்பீங்க. ஆசைகள் தானே, மனுஷன்னாலே நிறைய ஆசைகள் இருக்கும். நிறைய பேர் என்னன்னா விவசாயம் பண்ண முடியாதவங்க அட்லீஸ்ட் நம்ம மரங்களாவது நடவு பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவுக்கு வருவாங்க. அந்த மாதிரி மரங்கள் நடவு பண்ணும்போது பாத்தீங்கன்னாக்கா அந்த நிலத்தோட அமைப்பு பார்க்கணும். நிலத்தோட அமைப்பு அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா அதனோட மண் வளம் பார்க்கணும். மண் வளம், வண்டல் மண், கரிசல் மண், செம்மண், கிராவல் மண், பாறு மண், உப்பு மண், அதாச்சும் உப்பு மண்ணுன்னா சவுறு மண், அந்த மாதிரி மண்கள் வித்தியாசப்படும். அதுல நீரோட்டமும் வித்தியாசப்படுங்க. நல்ல தண்ணி, சவுறு தண்ணி, உப்பு தண்ணி, மழை ஊத்து, கல் ஊத்து, அந்த மாதிரி தண்ணிகள் வித்தியாசப்படும். இது ஒரு பாயிண்ட். நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னாக்கா நிலப்பகுதி. இப்போ நிறைய பேர் என்னன்னா மா நடவு பண்ணலாம், தென்னை நடவு பண்ணலாம், அதுக்கப்புறம் டிம்பர் தேக்கு நடவு பண்ணலாம், பெரிய நெல்லிக்காய் நடவு பண்ணலாம், பலாமரம் நடவு பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணுவீங்க இல்லைங்களா? இந்த மரங்கள்லாம் பாத்தீங்கன்னா நீர்பிடிப்பு பகுதியெல்லாம் நடவு பண்ண முடியாதுங்க.
அதான் என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, மழை காலங்கள்ல தண்ணீர் தேங்கக்கூடிய நிலப்பகுதியிலையோ ஊத்து கசியும். அதாச்சும் மழை விட்ட பிறகும் இப்போ தொடர்ந்து இப்போ நமக்கு வந்து மழை காலங்கள்ல ஒரு 4 மாசம் மழை கிடைக்குது இல்லைங்களா? அந்த மழை முடிஞ்சு ஒரு 2 மாசம் 3 மாசத்துக்கு ஊத்து கசியும். ஊத்து கசியும்னா பூமியில இருந்து நீர் வெளியே வந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி ஊத்து கசிகிற இடம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி மரங்கள் வராது. என்னென்ன மரங்கள் வராதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா டிம்பர்ல செம்மரம் வராது, வேங்கை வராது, தேக்கு வராது. அதுலயே பார்த்தீங்கன்னா மகாகனி வரும். அதாச்சும் ஊத்துக்கழனி, மழை பெஞ்சா தண்ணி நிற்கும் அப்படின்னாக்கா அதுல பார்த்தீங்கன்னாக்கா மகாகனி வரும், rose வுட் வரும், ஒயிட் சாண்டல் வரும், வெள்ளை சந்தனம் இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் வரும். அது தவிர்த்து பார்த்தீங்கன்னா சவுக்கு, தைல மரம் இதெல்லாமே வருங்க. மற்றபடி டிம்பர்ல வேங்கை, செம்மரம், தேக்கு இந்த மாதிரி மரங்கள் வந்து நீர்பிடிப்பு பகுதியில் மரங்கள் வராது, இறந்து போயிடும். அதனால உங்களோட நில அமைப்பை பார்த்து நீங்க தேர்ந்தெடுத்து நடவு பண்றது ரொம்ப முக்கியமான விஷயங்க. அதே மாதிரி பழ மரங்கள், பழ வகை மரங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா மாமரம், ஊத்து ஓடுற இடத்துல மாமரம் வராது. நீங்க என்னதான் நடவு பண்ணாலும் அந்த அடுத்த சீசனுக்கு மழை பெஞ்சு ஊத்து கசிஞ்சிச்சுன்னா தானா ஆட்டோமேட்டிக்கா செத்து போயிருங்க. தென்னையும் அதே மாதிரி தான். தென்னை ஓரளவுக்கு நீங்க சம்மர்ல நடவு பண்ணி கொஞ்சம் நல்ல வேரெல்லாம் பிடிச்சிருச்சுன்னா அடுத்த மழைக்கு தாங்கும். அடுத்த மழைக்கு தாண்டிருச்சுன்னா அதுக்கப்புறம் அதை ஒன்றும் பண்ண முடியாது, வளர்ந்துருங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பலாமரம். பலாமரமும் ஊத்து ஓடுற கழனியில வைக்கவே முடியாதுங்க. அந்த மாதிரி ஊத்து ஓடுற கழனி, அதாச்சும் இந்த தண்ணி நிக்கிற கழனியில வச்சீங்கன்னா கண்டிப்பா பலா மரமும் செத்து போயிடும். முழு நெல்லிக்காய், அதாவது அரை நெல்லிக்காய் தண்ணி நிக்கிற கழனியில வைக்கலாம். முழு நெல்லிக்காய் பாத்தீங்கன்னாக்கா நீர்பிடிப்பு பகுதி ஊத்து எடுக்கிற கழனியில முழு நெல்லிக்காயும் கண்டிப்பா வைக்கக்கூடாது. தயவு செஞ்சு அந்த மாதிரி கழனி இருக்கிறவங்க இந்த மாதிரி செடிகளை நடவு பண்ணி அந்த செடிகளை சாகடிச்சிடாதீங்க. அது வரவும் வராது. நல்ல தண்ணி நிக்காத கழனி அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா நீங்க எந்த ரக செடி வேணாலும் வைக்கலாம். அதாச்சும் எவ்வளவு மழை பெஞ்சாலும் தண்ணி தேங்காது, அடுத்த 3 மாதங்கள் ஊத்து கசியாது. அந்த மாதிரி நிலப்பகுதி வச்சிருக்கிறீங்க அப்படின்னாக்கா நீங்க எந்த ரகங்கள் வேணாலும் செடிகள் நடவு பண்ணலாங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம இப்போ கமெண்ட்டை பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லி நம்ம போட்டிருக்க வீடியோல பாத்தீங்கன்னா நிறைய பேர் என்ன கமெண்ட் கேக்குறாங்கன்னா, ஏன் வீடியோலயே விலை சொல்ல மாட்டேங்கிறீங்க? இது ஒரு பிரச்சனையா இருக்குங்க. அதான் எப்படின்னா பொதுவா பாத்தீங்கன்னா நர்சரி, இந்த மாதிரி ஒரு நர்சரி வச்சிருக்கிறவங்க, சேனல் வச்சிருக்கிறவங்கலாம் பாத்தீங்கன்னா ஒரு செடிகளை பத்தி விளக்கம் சொல்லும் போது அந்த செடியோட விலை சொல்ல மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அதுல நிறைய காரணங்கள் இருக்கு. ஒண்ணு பாத்தீங்கன்னாக்கா இப்ப நாங்க எங்க நர்சரியில Golden Sujithra nursery கார்டன்ல பாத்தீங்கன்னாக்கா நிறைய செடிகள் உற்பத்தி பண்ணுவோம். அப்படி நாங்களே உற்பத்தி பண்ணும்போது பாத்தீங்கன்னா அதனோட விலைகளை வந்து கம்மியா கொடுப்போம்.
நாங்கள் நேரடியாக உற்பத்தி பண்ணுற செடிகளை பார்த்தீங்கன்னாக்கா விலை குறைவாக கொடுப்போம். ஆனால் அதே செடிகளை ஒரு சில நர்சரிகள் எங்ககிட்ட இருந்து வாங்கி விற்பனை பண்ணுவாங்க. கண்டிப்பாக வாங்கி விற்பனை பண்ணுறவங்க ஏதாவது ஒரு பர்சன்டேஜ் கமிஷனோட தான் விற்பனை பண்ணுவாங்க, வாங்கின விலைக்கே கொடுத்துட மாட்டாங்க. அதபடி பார்க்கும்போது இப்போ நம்ம பகிரங்கமாக நம்ம சேனலில் ஒரு செடியோட விலையை சொல்லும்போது அவங்களுக்கு வியாபாரம் பாதிக்கும். இந்த வீடியோக்களை கொண்டு போயிட்டு அந்த நர்சரிக்காரங்கிட்ட வாடிக்கையாளர்கள் காமிச்சு, இங்கே பாருங்க, இவ இந்த நர்சரியில் இந்த விலை தான், நீங்கள் அதிகமாக சொல்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்துடும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா, நாம இன்னைக்கு இன்ன தேதியில போடுற ஒரு வீடியோவில் விலையை சொல்லும்போது ஒரு 5 ஆண்டுகள் கழித்து இந்த வீடியோவை யாரோ ஒரு வாடிக்கையாளர் பார்க்கும்போது அவர் நம்மளை விலை கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அப்போ விலை கூடி இருக்கும், இல்லை குறைஞ்சிருக்கும். கூடி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த வாடிக்கையாளர் நம்மளை, சார் நீங்கள் தான் வீடியோவில் சொல்லியிருக்கீங்க இதுதான் விலை, 10 ரூபான்னு சொல்லியிருக்கீங்க, 20 ரூபான்னு சொல்லியிருக்கீங்க, இப்போ 40 ரூபா சொல்றீங்க, 50 ரூபா சொல்றீங்கன்ட்டு நம்ம கிட்ட சண்டை போடுவாங்க. அவங்க கிட்ட நம்ம என்னதான் விளக்கம் கொடுத்தாலும் அதை ஏத்துக்க மாட்டாங்க. அதே இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, இன்னைக்கு நாம ஒரு செடியை 50 ரூபாய் சொல்றோம்னு வச்சுக்கலேன், ஒரு 5 வருஷம் கழிச்சு அந்த செடி 30 ரூபாய்க்கு வந்துடலாம். ஏன்னா உற்பத்திகள் அதிகமாகி போச்சுன்னா மார்க்கெட்ல விலை குறைஞ்சிரும். அப்போ 30 ரூபாய்க்கு வரும்போது நான் இன்னைக்கு விலை 50 ரூபான்னு சொல்லி ஒரு வீடியோ போடுறேன் பார்த்தீங்களா, அந்த வீடியோவை பார்க்குற வாடிக்கையாளர் எங்களை கான்டாக்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா 30 ரூபாய் செடி இவர் 50 ரூபான்னு சொல்றாரு, நான் 5 வருஷம் முன்னாடி போட்டேன்னா 10 வருஷம் முன்னாடி போட்டேனாங்கிறத யாரும் உள்ளார போய் ஆராய மாட்டாங்க. வீடியோ என்னைக்கு பார்க்குறாங்களோ அன்னைக்கு வந்து நம்மளை கான்டாக்ட் பண்ணணும்னு நினைக்கும் போது நாம என்ன விஷயம் சொல்லியிருக்கிறோமோ அதுதான் அன்ன தேதியில அவங்க முடிவு பண்ணுவாங்க. அதனாலதான் நாம எந்த வீடியோ போட்டாலும் செடிகளை பத்தி போடும்போது விலை சொல்றது இல்லை. ஏன் விலை சொல்றது இல்லை? அடுத்த வியாபாரியும் பாதிக்கும், அது எங்களையும் பாதிக்கும், வாடிக்கையாளரையும் பாதிக்கும். ஏன்னா இன்னைக்கு சொல்ற விலை நிரந்தரம் இல்லை. செடிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு விலை வந்து நிரந்தரம் இல்லை, கூடவும் செய்யும் குறையவும் செய்யும். அதனாலதான் நாம வீடியோவில் விலை சொல்றது இல்லை. சரி, அதாவது திண்டிவனம் வந்துட்டேங்க. திண்டிவனம் கிராஸ் பண்றோம். நம்ம எங்க போறோம் அப்படின்னாக்கா கிளியானூர். அதாச்சும் பார்ட்டி கஸ்டமர் கூப்பிட்டுருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா 2 சைட் இருக்குங்களா. ஒன்று கிளியானூர்ல ஒன்று, பாண்டி ஆரோவில் பக்கத்துல ஒன்று. நம்ம இப்பதான் திண்டிவனம் தாண்டுறோம். அதாவது அடுத்தது இந்த கமெண்ட் செக்ஷன் மாதிரி என்ன சொல்லலாம்னா, இந்த நம்ம கிட்ட நேரடியா வந்து நிறைய கமெண்ட் வருதுங்க. இப்போ நம்ம நர்சரிக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரெகுலர் கஸ்டமர் நிறைய பேர் வருவாங்க, புதுசு புதுசாக நிறைய பேர் வருவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த ரெகுலர் கஸ்டமர் ஒரு சிலர் சொல்ற வார்த்தைகள் என்ன அப்படின்னாக்கா, ஒரு மல்லி செடியாக இருக்கட்டும், ரோஜா செடியாக இருக்கட்டும், ஒரு மாமரம், கொய்யா மரம், இல்லை டிம்பர், தேக்கு மரம், செம்மரம், வேங்கை, அந்த மாதிரி செடிகளாக இருக்கட்டும், சார் இங்கே தான் வாங்கிட்டு போனோம், செத்து போச்சு அப்படிங்கிறாங்க.
அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சார் உங்க நர்சரியில் தான் செடிகள் வாங்கிட்டு போனோம், அது சரியா வரல, செத்து போச்சு அப்படின்றாங்க. அதாச்சும் செத்து போச்சு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நாம தான் பொறுப்பேற்றுக்கணும். நாம தானே நர்சரியிலங்க செடியை வாங்கிட்டு போறவங்க. ஏன்னு கேளுங்களேன், இப்போ நம்ம வீட்டுக்கு ஒரு குழந்தை புதுசாக பிறந்து வருதுன்னும் போது அந்த குழந்தைக்கு தேவையானது என்னென்னமோ நம்ம கரெக்டாக செய்கிறோம். அழகா செஞ்சு அழகா அதை வளர்த்து பெரிய ஆளாக்குறோம். அந்த மாதிரி தாங்க செடிகள் குழந்தை மாதிரி. நாங்கள் என்ன பண்ணுறோம், செடியை குழந்தை மாதிரி வளர்த்து உங்கள் கையில் கொடுத்துறோம். அந்த குழந்தைக்கு என்னென்ன தேவையோ அதையெல்லாம் நீங்கள் தாங்க செய்யணும். ஆனால் அதை விட்டுட்டு என்ன பண்ணுறாங்கன்னாக்கா, செடியை நட்டேன் செத்து போச்சு, நட்டுட்டு தண்ணி மட்டும் ஊற்றிட்டா செடிகள் வளர்ந்துடாதுங்க. அதுக்கு என்ன உரம் வைக்கணும், 15 நாளைக்கு ஒரு முறை என்ன உரம் வைக்கணும், ஒரு மாதத்துக்கு ஒரு முறை என்ன உரம் வைக்கணும், தண்ணி அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்கா, உங்களோட மண் வளம் நல்லா இருக்கா, அந்த மண் வளத்துக்கு ஏற்ற மாதிரி தண்ணி எந்த அளவுக்கு ஊற்றணும், இதையெல்லாம் பார்த்து பார்த்து கரெக்டாக பண்ணீங்கன்னாக்கா செடிகள் வந்து நல்லா வளரும், சாகாதுங்க. அதே மாதிரி இன்னொன்று என்ன சொல்லணும்னா, அந்த செடிகளை பார்த்து பார்த்து பராமரித்து சூப்பராக வளர்த்தாலும் உங்களை தான் சாரும். அதாவது அந்த பாராட்டு உங்களை தான் சாரும். அந்த செடியை நீங்கள் கவனிக்காம சாகடிச்சாலும் அந்த பழி உங்களை தான் சாரும். இதை நான் கழட்டிக்கிறதுக்காக, அதாச்சும் நர்சரிக்காரன் நான் விலகிக்கிறதுக்காக சொல்லுங்க. செடியை நாங்கள் வந்து அழகாக பதிவு போட்டு சேல்ஸ் பண்ணுறோம். அந்த செடிகளை உங்களுக்கு கொடுக்குறோம் இல்லைங்களா. செடிகளை கொடுக்குற போது எங்கள் வேலை முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் நீங்கள் கொண்டு போய் பராமரிக்கிறதுல தான் உங்கள் வேலை இருக்குது. அந்த பராமரிப்புக்கு நாங்கள் நிறைய விஷயங்கள் சொல்லி தான் அனுப்புகிறோம். இந்த உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நிறைய கஸ்டமர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 செடி தான் வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கும். நாங்கள் எங்கள் நர்சரியில் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான செடிகள் வச்சுருப்போம். எங்களுக்கு அதுதான் வேலை. லட்சக்கணக்கான செடிகளை சரியாக பராமரிப்போம். இந்த 10 செடி வச்சிருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா 4 செடி 5 செடியை சாகடிச்சிருவாங்க. அதை சாக அடிச்சிட்டேன்னு சொல்லணும். எங்கே போனாலும் நான் ஒரு மல்லி செடி வாங்கி வச்சு சாகடிச்சிட்டேன் அப்படி சொல்றது தான் கரெக்டாக இருக்கும். நான் மல்லி செடி வாங்கி வச்சேன் செத்து போச்சு அப்படின்னு சொல்றது சரியா இருக்காது. வாங்க நம்ம பாண்டிச்சேரி போயிட்டே இருப்போம், பேசிக்கிட்டே போகலாம் வாங்க.